AgniPuratchi இதழின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்திரிகையாளர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை தி. நகர் பர்கேட் சாலையில் உள்ள பா.ம.க. அலுவலகத்தில் கடந்த பதினேழாம் தேதி அன்று காலை பதினொன்று மணியளவில் ஆசிரியர் தா. நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இதழின் நெறியாளர், முன்னாள் மத்திய இணை அமைச்சரும் பா.ம.க. இணை பொதுச் செயலாளர் ஏ.கே.மூர்த்தி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செய்தியாளர்களுக்கான அடையாள அட்டையை ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து குழும உறுப்பினர்களுக்கும் வழங்கினர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இதழின் வளர்ச்சி குறித்தும் செய்தியாளர்கள் செய்ய வேண்டிய வேலைகள் குறித்தும் ஏ.கே.மூர்த்தி அவர்கள் அறிவுரைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இதழின் துணை ஆசிரியர்கள் திருச்சி உமாநாத், சென்னை சைதாப்பேட்டை நந்தகுமார், மாவட்ட செய்தியாளர்கள் விருதுநகர் டேனியல், திருவண்ணாமலை விஸ்வநாதன், கள்ளக்குறிச்சி பாலகிருஷ்ணன், ஊட்டி மாதேஷ்ராஜன், செங்கல்பட்டு சேஷாத்ரி, திருவள்ளூர் குமார், திருச்சி சுந்தரம், நாகை மணிவண்ணன், ஆடிட்டர் பிரசாந்த் மற்றும் செய்தியாளர்கள் போளூர் லட்சுமணன், திருக்கோவிலூர் சுபாஷ், ஆவடி ஏழுமலை, திருவண்ணாமலை மணிகண்டன், பிரகாஷ், திருச்சி குரு ஈஸ்வர், உளுந்தூர்பேட்டை வீரமணி உள்ளிட்ட செய்தியாளர்கள் கலந்து கொண்டு செய்தியாளர்களுக்கான அடையாள அட்டையை பெற்றுக் கொண்டனர்.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நம்ம பத்திரிக்கையாளர் அடையாள அட்டையை நம்ம முன்னாள் மத்திய அமைச்சரும் மண்டல இணை பொதுச் செயலாளருமான அண்ணா ஏ கே மூர்த்தி அவர்கள் அவர் கையால் உங்களுக்கு எல்லாமே இந்த அடையாள அட்டை கொடுக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணி தான் இந்த மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கு.
இனிமேல் வருஷம் வருஷம் இந்த மாதிரி அடையாள அட்டை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வர வச்சு தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் இனிமேல் இதனுடைய அடையாள அட்டையினுடைய அருமை பெருமை தெரியல. எனவே எல்லாரும் இதை கொஞ்சம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த நிகழ்ச்சி எப்படியும் வருஷத்தில் ஒரு ரெண்டு மீட்டிங்காவது நம்ம நடத்துகிற மாதிரி பத்திரிகையாளர் மீட்டிங் நடத்துவோம். அப்போ தான் இந்த பத்திரிகையினுடைய உயிரோட்டத்தோடு இருக்குன்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. பண்ணிட்டு இருக்காமல் கொஞ்சம் உதவி பண்ணாதான் அந்த பத்திரிக்கை வளர முடியும். நானே ஒரே ஆள் கஷ்டப்படுறதுக்கு இவ்வளோ பேருக்கு கார்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பத்திரிக்கை நீங்களாம் உதவி பண்ணுவீங்கன்னு தான் நான் இந்த கார்டு கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் நல்லா ஒத்துழைப்பு பண்ணாதான் நான் அந்த பத்திரிக்கை, இது வந்து ஒரு பின்புலத்தோடு உள்ள பத்திரிக்கை, நாம் எப்படி நடத்தணும் அப்படின்றது நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். இந்த பத்து வருஷமாக அந்த பத்திரிக்கை நடத்துறது பெரிய விஷயம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தின்னு இருக்கேன். ஆனால் நீங்களாம் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் நான் இவ்வளோ ஒவ்வொரு வாட்டி மீட்டிங் போட்டு இது எல்லாருமே கொஞ்சம் இதான் என்ன அடிக்கடி மீட்டிங் போடுறாங்களேன்னு நினைக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி தான் ஒரு பத்திரிக்கையாளர்னா இப்படி தான் நடக்கணும். அடிக்கடி மீட்டிங் போட்டு கலந்து ஆலோசனை பண்ணி என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி உங்களுடைய கருத்தை நான் வாங்கணும், அதே மாதிரி எங்களுடைய கருத்தை நீங்கள் கேட்கணும், எப்படி பண்ணலான்னு ஒரு கலந்து ஆலோசனை பண்ணி தான் அந்த பத்திரிக்கை இன்னும் துரிதமாக நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகணும். இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் ஏற்ற மாதிரி, டிஜிட்டல் முகநூலுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வளர்ச்சியை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக உங்களுடைய கருத்து கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அதே நேரம் அண்ணனும் இந்த பத்திரிகை எப்படிலாம் கொண்டு போகணுன்றதுக்கு அவருடைய ஆலோசனையும் கொடுப்பாரு. நீங்கள் நிறையா வந்து சமூக பணி செய்யலாம். சமூக பணி செய்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்க யாருன்னு அடையாளப்படுத்த முடியும். அதை நீங்கள் யாருமே செய்ய மாட்டீங்க. சுயநலத்தோடு இருக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அது கொஞ்சம் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிங்க. சுயநலம் இருக்கலாம், அதுக்காக முழு நேரமும் இதே மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சிலர் கேட்குறாங்க, நான் கா கார்டை வாங்கி எதுவுமே பண்ணலை, கார்டு அப்புறம் எதுக்கு தான் கார்டு வாங்குறாங்கன்னு எனக்கு புரியல. கார்டை வாங்குறீங்க, அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். நாலு பேருக்கு நல்லது பண்ணாதான் ஏதோ தேன் அடிக்கிறோம் குரங்கழி நக்காமல் இருக்க மாட்டோன்ற மாதிரி நம்ம ஏதாவது செய்யணும். செய்தால் அவங்க ஏதாவது உங்களுக்கு செய்வாங்க. யாருக்கு நன்மை செய்கிறோமோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
அப்போது பேசிய ஏ.கே.மூர்த்தி, பா.ம.க. ஆட்சிக்கு வந்தால் நம்பர் ஒன் பத்திரிகையாக AgniPuratchi இதழ் திகழும் என்றார்.
எப்படிதான் சிரமப்பட்டு நடத்துறான்னு தெரியல, எனக்கே கஷ்டம். அவர் பிச்சை எடுக்கிறாரோ எங்கன்னா காலில் கூட தெரியல, அவ்வளோ சிரமம் பத்திரிகை நடத்துது. நாமளும் நடத்தணும். என்ன புரட்சி ஆரம்பித்து முரசு என்னது தமிழ் முரசு ஆரம்பித்து,
தமிழ் ஓசை.
தமிழ் முரசு ஆரம்பித்து, பெண்ணேணி ஆரம்பித்து, கனல் ஐயா முத கனல், அப்புறம் வந்து பசுமை இந்த பசுமை தாயகம் நான் அந்த அந்த பத்திரிகை ஆரம்பித்து, இப்படி இதெல்லாம் போட்டு அப்புறம் நாங்கள் கூட ஒரு பத்திரிகை ஆரம்பித்தோம். அப்போ என்னது என்ன சிகரம், ஏதோ சிகரம் ஒரு பத்திரிகை ஆரம்பித்தோம். இப்படிலாம் பண்ணி முடியல.
நாராயணசாமி அவங்க மனைவி பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ உருண்டு பிறண்டு ஏதோ வந்து சமுதாயத்தில் ஒரு இருக்கிறன்னு காமிச்சிக்கின்னு இந்த பத்திரிகை நடத்தி வராங்க. இது சம்பந்தமாக இந்த ஐடி கார்டு செய்தியாளர் சொன்னாலுமே வழக்கறிஞர் அடுத்தது இது அதிகாரம். நான்கு தூண்கள், அதுல
நானும்.
நான்காவது தூண் பத்திரிகையாளர். இது நீ இந்தியா முழுவதும் எங்கே போனாலும் ஒரு செய்தித்தாளில் ஒரு பத்திரிகை ஆஃபீஸர் ஒர்க் பண்ணுற பத்திரிகை போட்டு சொன்னால் ஒரு அங்கீகாரம் இருக்குது. இது எல்லாருக்கும் ஏதோ கடையில் விற்கிற மாதிரி நூறு ஐம்பது கொடுத்து வாங்கி வாங்க முடியாது. இன்னைக்கு ஆகிப்போச்சு, எல்லா பத்திரிகை ஆரம்பிச்சிட்டான். ஒரு பத்திரிகை ஒரு கட்சி சார்பாக மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய கட்சியுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய இயக்கத்தில் நடக்கின்ற பத்திரிகை. இதில் நம்ம ஒரு ரிப்போர்ட்டர் ஆகும்போது நம்மளும் சந்தோஷமா இருக்கும். தமிழ்நாட்டில் இரண்டரை கோடி மக்கள் இருக்குன்னு சொல்கிறோம், இப்போ மூணு கோடி போய் ஆகிட்டோம். அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க மாட்டான். நம்மளும் கேட்டுங்கிறோம், ஆரம்ப காலத்துலேருந்து கேட்குறோம், ஆனால் நடத்த மாட்றாங்க. இன்னைக்கு ஏழரை கோடி மக்கள் இருக்கோம், அதில் நாம் மூன்றரை கோடி பேர் இருப்போம். இந்த மூன்றரை கோடி பேரில் மூணு கோடி பேர்கிட்ட போய் நீ யாரான்னு சொன்னால், ஓ அக்கனி பூச்சா, ஓ பாட்டாய் பூச்சா அப்படின்னு ஒரு மூணு கோடி பேர் இருக்கான். அப்படி கூட்டி கழிச்சு கூட ஒரு கோடி பேர்கிட்ட நீ யாரும் பற்றி யாருமே வரலாம். பக்கத்து போய் வணக்கங்க, நான் அக்னிபூச்சி ரிப்போர்ட் இருக்கேன். எந்த எந்த பத்திரிகையும் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, தந்திக்கும் இந்த வாய்ப்பு இல்லை, தினமலருக்கும் வாய்ப்பு இல்லை, தினகரனுக்கும் வாய்ப்பு இல்லை, மாலை செய்தி வருகிற அத்தனை பத்திரிகை எந்த பத்திரிகைக்கும் இந்த வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு பத்திரிகை, மருத்துவர் ஐயா அவருடைய ஆசைப்பட்ட பத்திரிகை, தலைவர் அண்ணா அன்புமணி ராமதாசுடைய வெற்றிக்காக பாடுகின்ற இந்த AgniPuratchi பத்திரிகை. இதுல நீங்க எல்லாம் செய்தியாளர்களும் துணை ஆசிரியர்களும் இங்கே பங்கேற்பது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் இது வளர்ச்சி பற்றி எல்லாரும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பேசினா தான் நான் விடுவேன். நான் பேச சும்மா சொல்கிறேன், இதை எப்படி பண்ணலாம். மாதம் மாதம் ஒரு ஒரு பத்திரிகை வந்து ரொம்ப சிரமம். மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் லட்சம் எலெக்ஷனுக்குள்ள ஒரு ஒரு பத்தாயிரம் பத்திரிகை ஓட்டி எல்லாத்தையும் காமின்னு பார்க்குறாரு. உருண்டு பிறண்டு போகிற ஏதோ போய் சில கலாசு பேசுறாரு, பிரிண்ட் இருக்கு, அதை நீங்கள் போட்டு அனுப்புறீங்க இல்லையா தெரியல. அவர் ஏதோ போய் நெட்டில் கிட்ட பிடிச்சி அவன் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் போகிறத கட் பண்ணி படத்தை ஒட்டுறாரு. நீ போய் பக்கத்துல இருந்து உன் போட்டோ அவன் அனுப்பிச்சதுக்கு என் செய்தி, விருதுநகர் மாவட்ட டேனில் செய்தி, ஒரு தலைப்பு முடிஞ்சு போச்சு. இங்கோது பட்டாஸ்கார விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளர் அம்மையார் தில திலகபாமா அவர்கள் நிதி உதவி வழங்கினார்கள். அது ஒரு செய்தி இருக்கா இல்லையா? இப்படி அன்றாட அந்த மாதம் செய்தி வரும், ஒரு படத்தை இருக்கும். நீங்க வேற எந்த பத்திரிக்கை போட மாட்டான். ஒரு நாள் போடுவான், சில இது கொடுத்தாலும் போடுவான்.
அப்ப இதுல பா-, போன பா-, பார்க்க போனா இப்ப நம்ம மாவட்டத்தில் இருக்கிற இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் அன்றாடம் செய்தி அனுப்பிச்சு எது எது போடலாம் அவர் முடிவு பண்ணுவார். அப்படியே நாங்கள் சில கடைகளுக்கு போனேன்னு வச்சுக்க, அவங்க விளம்பரம் தருவாங்க. என்னங்க நல்லா பண்றீங்க, சிறப்பா பண்றீங்க, பத்தாயிரம் ஒரு லட்சம் பத்திரிகை கொடுங்க. பார்க்கலைங்க, சந்தா இருக்குங்க. ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூறுல பாருங்க, இந்த, இந்த பேப்பர்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுங்க. உண்மை செய்தி சொல்லுங்க, உண்மை இல்லாத செய்தி உண்மையாக சொல்லுங்க. பத்து முறை எதுன்னா ஒத்துக்குவான். நூறு முறை பொய்ய பொ-, பொய்ய பொய்ய தான் எழுதுறான், பயப்படுறான் இல்லையா? எல்லாம் நூறு முறை தப்பு பண்றா தப்பு பண்றா தப்பு பண்றா பண்ணினே எழுது. அப்ப இந்த பத்திரிகை வளரும். இது அங்க மடைக்கும் ரெண்டு பேருக்கு வந்து கீழ்ச்சி இப்ப தவறா பண்ணாதான் அது ஒரு செய்தியா வரும். போட்டாங்க செய்தி வரணும். இப்ப நம்முடைய மாவட்ட செயலர், துணை ஆசிரியர், நம்ம இப்ப என்ன? மோகன், ஆ?
உமாநாத், உமாநாத்
உமாநாத், உமாநாத் டெய்லி செய்தி நான் கேட்பேன். நாலு பேர் செய்தி போட்டு எனக்கு போராட்டம் பண்ணுவார் திருச்சியில.
திருச்சி.
நாலு பேர் இருந்தா கூட டெய்லி மாவட்ட ஆட்சியர், எஸ்பி எல்லாரையும் பார்த்து பாரு. இப்படி செய்தி வரணும். அவர் வளர்ச்சி இதில் தான். இதை கைத்துல மாட்டீங்கன்னு நீ கார்ல போனா பைக்கில் போய் இறங்கி போனா எவனும் கேட்க போறதில்ல. ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா போய் நின்று நிச்சுக்க, உனக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். சரி போச்சு, நீ எந்த பத்திரிக்கை அட ஒரு ஐயாயிரம் தட்டுமே, ஒரு நூறுரூவா தட்டுமே, மாசத்துல ஒரு பத்து பத்து நிகழ்ச்சி நடத்துமே, அது தனி வருமானம் தான். வேற மொதல் வந்து ஐயா சொல்றது குடும்பம், ரெண்டாவது தொழில், மூணாவது தான் கட்சி சொல்றது உண்டா இல்லையா? முத நீங்கள் அனைவரும் குடும்பத்தை பார்க்கணும் காலையில், ரெண்டாவது தொழில், எங்க தொழில் செய்யீங்களோ அந்த தொழில் பார்க்கணும், மூணாவது இந்த செய்தி என்னுடைய, ஆ, நான் இந்த மாவட்டத்துடைய செய்தியாளர், அக்னி புரட்சியுடைய செய்தியாளர் அப்படியே முடிவு பண்ணா, நீ போற கார்ல போகும்போதே டக்குன்னு ஏதோ ஒரு விபத்து நடந்தது, அது போட்டா இறங்கி எடுத்துடணும். அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, நாங்களும் தூக்கி வண்டியில தூக்கி போட்டுக்கணும், அது செய்தி தானே உனக்கு ஒரு பரபரப்பு இல்லையா? இதை நீங்க செய்யணும். இப்போ வந்து வரிசையாக இந்த பத்திரிகை நடத்துவதற்கு எவ்வளோ சிரமம், நாராயணசாமி ஒரு மனைவி ரெண்டு பேரும் அவ்வளோ சிரமப்படுற, பையன் பையன் பொண்ணு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க போகிற குடும்பமே. இந்த சமுதாயத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்சி வருவோம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு கண்டிப்பாக வருவோம். அன்னைக்கு இந்த பத்திரிகை நம்பர் ஒன் பத்திரிகை. அன்னைக்கு ஏஜென்ட் கிடைக்க மாட்டான். ஐயோ அண்ணே அண்ணே சொல்லுண்ணே, நான் பத்திரிகை நான் ரிப்போர்ட் வந்தேனே, நீ சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே கேட்க போறீங்க. இல்லை இல்லைப்பா, அது இன்னொருத்தர் கொடுத்துருப்பா, ஒரு லட்சம் டெபாசிட் கட்டாப்பா, அவருக்கு தான் எனக்கு. இல்லைப்பா அவர் கட்டப்பா, இல்லை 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 அப்படின்னு பார்க்க போறீங்க. அப்படி வரும்போது நீங்கள்லாம் வந்து சரி ஒரு சீனியாரிட்டி, அதுக்கு மேலே சின்சியாரிட்டி, சீனியாரிட்டி சீனியாரிட்டி உட்காந்து இப்போ நந்தகுமார், நந்தகுமார் வந்து அப்போ வந்து கட்சிக்கிறாரு, நான் திட்டுவேன், ஏம்பா எங்கேயுமே ஆளை காணுமாப்பா, ஆனால் வரேண்ணே வேலைக்கு போகிறேன். சீனியாரிட்டியை விட சின்சியாரிட்டி முக்கியம்.
கட்சியில சீனியாரிட்டியே உறுப்பினர் இருப்பான், கட்சியில பொறுப்புக்காக உறுப்பினர் இருப்போம். நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஐயா கூட ஆமா உறுப்பினர், கட்சி போராட்டத்தில் நான் ஆமா என்ன பொறுப்புல இருந்தேன் இருந்துங்கிற எல்லா கூட்டம் எல்லா ஆர்ப்பாட்டம் எதிரில் உட்காந்து போனீங்கன்னா உனக்கு மரியாதை கிடையாது. அங்க உட்கார்ந்து அத்தனை பேரும் எப்படா உமாநாத் இன்னைக்கு மேலே உட்காந்துறாரு, தேனி மாவட்ட செயலர் எப்படா மேலே உட்காந்து நாம் இங்க உட்காரணும் ஆசைப்படணும். எப்படி அங்க உட்காந்துறவங்க நான் நாராயணசாமி பக்கத்து நானும் அடுத்த துணை ஆசிரியர் வாங்க, மாவட்ட ஆட்சியர் அதாவது பிரிக்கணும், நாலு மண்டலம் பிரிக்கணும். இதுக்கு அந்த மண்டலத்துக்கு நான் தான் துணை ஆசிரியர். அப்படி ஒரு எண்ணம் வந்து இங்க உட்கார ஆசைப்படணும். ஆசைப்படத்தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆசைப்படணும், போகணும் போகணும்னு நினைக்கணும். இந்த செய்தி எனக்கு நான் இந்த மாவட்டத்தை குறைஞ்சது ஒரு ஐநூறு பேப்பர் இந்த மாசம் இலக்கு நான் ஓட்டணும், ஐநூறு சந்தா பிடிச்சி தரணும். நான் போன் பண்ணி கேட்கணும், ஐநூறு சந்தா பேப்பர் இந்த அட்ரஸ் வந்துன்னு வந்துச்சா தலைவரே கேட்கணும். இந்த துணை ஆசிரியர் பிடிச்சி கேட்கணும், இருக்காங்க மேலே இருக்கிறவங்கள கேட்கணும். உமாநாத் என்னாச்சு இந்த மாவட்டத்துக்கு ஐநூறு சந்தா பிடிச்சி கொடுத்து வரலையே என்னாச்சு கேளுங்க கேட்கணும். அப்போதான் முடியும். ஏதோ நானும் பத்திரிகை போட்டுரு நூற்றுல ஒன்று பொங்கல் தீபாவளி முய்ய மாட்டேன் நின்று எங்க நான் அப்படி பொங்கல் நான் போட சொல்கிறேன். போய் ஸ்பாட்டில் நிற்கணும். ஸ்பாட்டில் இருந்து போட்டா பிடிச்சி ரெண்டு முறை எல்லாம் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் போட்டு நம்ம செய்தி போட்டு அவங்க வீட்டு நேராக போட்டணும். தொடர் ஒன்று நம்பர் ஒன் தொடருது, இனிமேல் கண்டினியூ ஆகும் இந்த பிரச்சனை, கண்டினியூ ஆகும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது நாட்டில், தப்பு பண்றான், தவறு நிறைய பண்றான், அதெல்லாம் முத காமி அட்டைப்படத்தை போன ஒட்டணும். நீ அங்கே ஜெராக்ஸ் எடுத்து அண்ணே இதை பாருண்ணே செய்தி கரெக்டாக ஒரு பத்து பேப்பர் ஜெராக்ஸ் எடுத்து அண்ணே எங்கள் மாவட்டத்தில் ஒரு பத்து பேனர் போட்டு ஒட்ட போனேன் ஒட்டுப்பா. அப்போதான் பயந்து நான் போனேன், யாரா ஆசிரியர் யாரா ஒருத்தர் ஓனர், எங்க நாராயணசாமி என்ன உங்க மாவட்டத்தில் பேனரை ஒட்டிக்கிச்சு என்னங்க? ஆமாங்க தப்பு நடக்குதுங்க, நீங்க ஊழல் பண்றீங்க. அந்த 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 நிறுவனத்துல வந்து அங்க ஒரு பெண்கள் வேலை செய்யறாங்க, நீங்க என்ன யாரை சம்மந்தம் தரீங்க, என்ன அநியாயம் பண்றீங்க எங்களுக்கு தெரியுதுங்க, அதே செய்தியாளர் கூட போடுறோம். அப்படி பிடிச்சிதான் இன்னைக்கு நக்கீரன் பேப்பரும் நெற்றிக்கன் பேப்பரும் நம்பர் ஒன்னா ஓடுறது காரணம். அப்படி போய் நாங்கள் அட்டாக் பண்ணி பண்ணி தான் இன்னைக்கு நம்பர் ஒன்னா வருது. அந்த வருது நீ இதுக்கு செய்தி செய்தியை போட கீழே போடு, ஒன்றும் தான் நாளைக்கு ஒன்றை போட்டு பேசுவான். உங்களுக்கு முன் உங்களுக்கு புரட்சியாக வர பத்திரிகை அந்தந்த மாவட்ட செய்தி எல்லா சந்தா வந்துச்சுன்னா அமிச்சாச்சுனே பத்து சந்தா அமிச்சாச்சுனே உங்களை அமிச்சிட்டேன், நாலு விளம்பரம் அமிச்சா அஞ்சு சொன்னேன் நாலு அமிச்சிட்டேன், எல்லாரும் வீட்டு வரும் பரவாயில்ல பசங்கப்பா உங்களை கைச்சு ஒரு பாராட்டு விழாங்க எல்லாருக்கும். ம் ஒரு பாராட்டு விழா வச்சு இவ்வளவு சந்தா பாராட்டு விழா வச்சு வச்சு என்ன பண்றோம், அவங்களுக்கு நம்ம அடுத்த விளம்பரத்தை பத்தி கொடுத்துருவோம். சரியா? அப்படி ஒரு தீர்மானம் போடணும்.
பொங்கல் கழிச்சு பதினஞ்சாம் தேதி பொங்கல் கழிச்சு முடிஞ்ச போது இருபத்தி இதே இருபதாம் தேதி நாளை பாருங்க, இருபதாம் தேதி கூட்டம் கொடுக்குறோம். இருபதாம் தேதி கொடுக்கும்போது எல்லாரும் விளம்பரம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு யாருப்பா இந்த உனக்கு முப்பதாம் பக்கம், உனக்கு ஆறாவது பக்கம், ஏழாவது பக்கம், ஒரு நாலு பக்கம் பொதுவான செய்தி, என்னப்பா மாவட்ட செய்தி, விழுப்புரம் மாவட்ட செய்தி, கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தி, திண்டுக்கல் மாவட்ட செய்தி அப்படின்னு நீங்க நீங்க செய்தி கொடுங்க. மொத்தம் எத்தனை மாவட்டம்? முப்பத்தெட்டு தானே? முப்பத்தெட்டு செய்தி கொடுத்துருவோம்ப்பா. அதான் கால் பக்கம் நமக்கு பேப்பர் வேணும்ப்பா, உண்மை செய்தி வரணும். வருகின்ற பொங்கலுக்கு தமிழ் புத்தாண்டு கொண்டாடும் போது சிறப்பாக சொன்ன அத்தனை பேர் விளம்பரம் கொடுத்துடணும். அந்த விளம்பர செய்தி உங்ககிட்ட போயிடணும், செய்தியும் வந்துடணும், அந்த சந்தாவும் வந்துடணும். இருபதாம் தேதி நம்ம சந்திக்கிறோம். இருபதாம் சந்திக்கிறோம். சந்திக்கும் போது நீங்க என்ன சொல்றீங்களோ, நாராயணசாமி மனைவி ரெண்டு பேரும் அவங்க சார்பாக கேட்க நான் தரேன், நம்ம கொடுத்துடலாமா? ஏன்னா நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிரமம். மனசு போது இந்த தமிழ் ஓசைக்கு பட்ட கஷ்டம் போது சும்மா வசூல் பண்ணோம், என்ன பண்ணோம், நாலு மாதத்தோட ஆரம்பிச்சு அங்கங்க ஆபீஸ் வச்சோம். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருச்சி எல்லாத்தையும் வச்சோம். ஓஹோ வச்சு புண்ணியம் வந்தானுங்க. ஆஹா நான் நல்லா வாங்கிச்சா பண்ணலாம் பண்ண முடிஞ்சு போச்சு கதை கந்தராயிட்டாங்க.
மிகப்பெரிய ஜாம்பவான திருச்சியில இருக்கிறான். அவனை பண்ணலாம். அந்த ஒரு மங்களன் மங்கள் ஒரு ஓனர் இருக்காரு. பக்கத்துல பாத்தீங்கன்னா மங்களன் மங்கள் ஓனர் ரத்னா ஸ்டோர் ஓனரை பக்கத்துலேயே கடை வச்சிருக்காரு. அவர் அமுக்குறாரு. என்ன பண்றாருன்னா அந்த மங்களன் மங்கள் ஓனரும் பாத்திர கடை வச்சிருக்காரு, இவரும் பாத்திர கடை வச்சிருக்காரு. இந்த மங்களன் மங்கள் ஓனர் என்ன பண்றான், பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறான். இவர் மூணு மாடி கட்டிட்டாரு, அப்ரூவல் இல்லாம கட்டிட்டாருன்னு கமிஷனர் ஆஃபீஸ் அவன் நேரா வரான், சீல் வச்சிருக்கான். நல்ல மனுஷன் அவரு, ரத்னா ஸ்டோர்ல இருக்க ரவி அவரு. ஆனா பாத்தீங்கன்னா மங்களம் மூணு மாடி நாலு மாடி அஞ்சு மாடி கட்டுறான், பக்கத்து இடத்துல கட்டுறான். இப்ப இதெல்லாம் ஊழல் நடக்குது, இதெல்லாம் அப்ரூவல் நடக்குதான்னு ஒரு கேள்விக்குறியோட போட்டு எங்களுக்கு ஒரு கால் பக்கத்துல ஒரு செய்தி கொடுத்தா இது பொதுவான செய்தி. கட்சி நிகழ்ச்சி தான் போடணும்னு நாங்க சொல்றோம். ஆனா பொதுவான செய்தி போடும்போது ஒரு புரட்சி ஏற்படும், உண்மையிலேயே அக்னி ஜுவாலை விட்டு எரியும், நிச்சயமா மகிழ்ச்சியா இருப்பாங்க. இந்த பத்திரிக்கை ஆசிரியர் வருத்தப்பட்டு அடுத்த கூட்டத்துல கூட இன்னைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பமே உழைக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமை மாறி நிச்சயமா நம்மளும் ஒரு குடும்பமா இருந்து உழைத்து இந்த அக்னி புரட்சியை நிச்சயமாக வெற்றியடை செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே மன்றாடி பணிவன்போடு கேட்டு இந்த தருணத்தில் இந்த அளவிலே முடித்துக் கொள்கிறேன். நன்றி.